ஊற்றிடுமே உம்மக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு, இந்த நாளில் எங்கள் மீது வல்லம் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நாளில் எங்கள் மீது எஸ் மகிமை, அக்கினி, ஃபயர். எஸ் லார்ட். ரபானா சதரிக்கிறவா பெற்றுக்கொள்ளு. அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, தேவனுடைய ஆவியை, பரிசுத்த ஆவியின் வல்லமை அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளு. ரபானா சதரிக்கிறவா எல்லாம் விலகி ஓடட்டும், எல்லாம் விலகி ஓடட்டும். ஓ ரபானா சதரிக்கிறவா தீபா லபா சதரிக்கிறவா. எஸ், ஓ ஓ க்ளோரி, மகிமை. எஸ் லார்ட். மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று வாக்கு தந்த ஆவியை ஊட்ட வேண்டுமே. மாம்சமான யாவர் மீதும்
ஊற்றுவேன் என்று வாக்கு தந்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. நீச்சலாழம் கொண்டு சென்று நீந்த செய்யுமே,
நதியாய் பாய்ந்திடுமே. நீச்சலாழம்,
நீச்சலாழம் கொண்டு சென்று நீந்த செய்யுமே, நதியாய் பாய்ந்திடுமே.
நதியாய் ஓ ஊற்றிடுமே வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே. அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு, இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு, இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. எல்லாரும் இந்த நாளில் எங்கள் மீது எஸ் பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. எஸ் லார்ட், ஹalleluya. மகிமை எல்லார் மீதும், மாம்சமான யாவர் மீதும் தேவாவியானவர் வந்து இறங்குவதாக. பலவீனன் பலவான் என்று சொல்வானாக. மகிமை ஒவ்வொரு மீதும் தேவ ஆவியானவர், தேவ பிரசன்னம் வந்து இறங்கி கொண்டிருக்கிறத பார்க்கிறேன். வானம் திறந்திருக்கிறது, தேவ தூதர்கள் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்க தேவ மகிமை இறங்கி கொண்டிருக்கிறத பார்க்கிறேன். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை ஆண்டவர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஓ ரபானா சதரிக்கிறபா. அசுத்த ஆவிகள் எல்லாம், மாந்திரிக செய்வனாவி, மாந்திர கட்டு செய்வனாவி எல்லாம் வெளியே வா. ஓ ரபானா சதரிக்கிறபா. Glory Lord. Yes Master.
தேவ மகிமை, தேவ பிரசன்னம் கடந்து வரட்டும். மகிமை, மகிமை, மகிமை. பெற்றுக்கொள்ளு சகோதரியே. பாரத்தோடு வந்து நிற்கிறல்ல, வேதனையோட வந்து நின்றிருக்கீங்கல்ல, இன்னைக்கு என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கீங்கல்ல, இன்னைக்கு ஆண்டவர் உன்னை தொடுகிறார். கர்த்தர் உன்னை தொடுகிறார். என் இயேசு உன்னை தொடுகிறார். ஹல்லேலூயா. உன்னுடைய பலவீனங்கள் எல்லாம் பலமாய் கர்த்தர் ஆண்டவர் மாற்றப் போகிறார். கழுகுக்கு சமானமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். Glory, glory, glory. மகிமை பெற்றுக்கொள்ளுங்க. மகிமை. வாசிக்கலாம். ஏசாயா 49:15 படிங்க.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ?
ஸ்திரீயானவள் மறப்பாளோ?
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. God will never forget you. அதுதான் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம். கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. வசனம் சொல்லு, நமக்கு கர்த்தர் நல்லவர், கர்த்தர் வல்லவர், கர்த்தர் கிருபை உண்டவர், இப்படி பல குணாதிசயங்கள் நம்ம சொல்லுகிறோம். கர்த்தர் அன்புள்ளவர். ஆனால் இதெல்லாம் ஒரு மேலே ஒரு காரியம் இருக்குது என்று சொன்னால் அது கர்த்தர் மறக்கிற ஆண்டவர் அல்ல. ஆண்டவருடைய கேரக்டரிஸ்டிக்கில் பார்க்கும் பொழுது அவன் மறக்க மாட்டார். நம்ம தான் என்ன செஞ்சிருவோம், மறந்துடுவோம். ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு கொடுத்த வார்த்தையை நீ ஞாபகப்படுத்திப்பார். Remember the what the word of God told to you. இது கருமேல் தேவ சின்னமே. நிறைய நேரத்தில் ஆண்டவர் எங்கே, எனக்கு இன்னும் கதவு திறக்கப்படலை, என் பிள்ளைகள் வாழ்க்கை இன்னும் செட் ஆகலை, இன்னும் வேலை கிடைக்கல, இன்னும் திருமணம் ஆகலை, இதற்கெல்லாம் ஒரே வார்த்தை என்னவென்று சொன்னால் கர்த்தர் மறப்பதில்லை. அது சந்தேகம், ஆண்டவர் செய்வாரா செய்ய மாட்டா, அந்த சந்தேகம் உள்ளவர்கள் தான் என்ன செய்வார்களாம், ஆண்டவர் மறந்து விடுவார்கள். கர்த்தரை மறப்பதில்லை. ஆண்டவர் சொல்றார், நான் வந்து ஒன்றும் மறக்க மாட்டேன். He will never forget you. மனுஷன் நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் நம்மளை என்ன செய்வான், மறந்து விடுவான். ஆனால் நமக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை நினைவு கூர்ந்தார் யார் என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் சொல்றார், நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், மறக்க மாட்டேன். ஆகவே என் ஆண்டவராகிய தேவன் அவர் என்ன சொன்னால், அவர் வாக்குத்தத்தம் சொன்னதை ஆண்டவராகிய தேவன் எங்கே கொண்டு போய் நிறுத்துவாரான், பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு ஆண்டவர் வழி நடத்தி செல்வார். ஆகவே நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ரிமைண்ட் பண்ணணுன்ற அர்த்தம் இல்லை. அவருக்கு தெரியும், நன்றாக தெரியும் என்னவென்று சொன்னால் உங்களை ஆசீர்வதிக்கணும். நீங்கள் நம்பணும். இந்த வேளையில் நீங்கள் என்ன செய்யணும், இந்த மாதத்தில் நான் உங்களை என்கரேஜ் பண்ணுறேன். சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் என் ஆண்டவராகிய தேவன் கர்த்தர் ஞாபகம் வைத்திருக்கிறார். ஆமென். ஆகவே சின்ன காரியத்துக்கு தானே ஆண்டவர் மறந்துட்டார், இல்லை, ஆண்டவர் உங்களை மறப்பதில்லை. வசனம் தான் சொல்லுகிறது, நான் மறப்பதில்லை. வசனம் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், நான் 49:13-16 வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் ஆண்டவர் சொல்றாரு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். படிக்கல. 49:13, வானங்களே வானங்களே கம்பீரித்து பாடு,
வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியை களிக்கூறு, பர்வதங்களை கெம்பீரமாய் முழங்குங்கள்.
முழங்குங்கள்,
கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார்.
இரக்கமாயிருப்பார்.
சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
சியோனோ ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதிரி நேரத்தில் நீங்க என்ன பண்ணணுமா? கம்பீரித்து பாட வேண்டுமா? நீங்க என்ன பண்ணணும்? இந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் ஆண்டவர்கிட்ட பதில் வரலன்னா வசனம் சொல்லுது, நீ கம்பீரித்து பாடு. சியோனை நீ கம்பீரித்து பாடு. மர்மமான திருச்சபையை நீ கம்பீரித்து ஆண்டவோட நாமத்தை அந்த சத்தமா நீங்க துதிக்கணும். எப்படின்னா அந்த கஷ்டத்துல நம்ம துதிக்க முடியாது. ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக ஆண்டவராகிய தேவன் என்ன கொடுக்க போறார்? துதியின் உடைய கர்த்தர் கொடுக்க போறார். இந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற வார்த்தை, நீ கம்பீரித்து பாடு. ஆண்டவர் மறக்க இல்லை, அவருக்கு நீங்க ஞாபகப்படுத்த தேவையில்லை. Those who doubt about the God, யாரா ஆண்டவரை சந்தேகப்படுறீங்களோ அவங்க தான் பயப்படுவாங்க. நம்மளாம் பயப்படக்கூடாது. ஆண்டவர் ஒரு பொழுதும் உங்களை தனியாக விடுகிறதில்லை. உங்க முகத்தை ஆண்டவர் பிரகாசமாய் ஆண்டவர் வைத்திருப்பார். நிறைய பேர்த்தோட பார்த்தீங்கன்னா சில காரியம் நடக்கவில்லை என்று சொன்னால் முகம் ரொம்ப சோர்வாக போயிடும், ரொம்ப சோர்வாக போயிடும். We are all human being தானே, நமக்கு வந்து சோர்வு வந்துடணும். ஆனால் கர்த்தருக்குள்ள ஒருத்தன் இருந்தானா அவன் என்ன செய்வான்? பாடிட்டே போயிடுவான். ஆசை சால்டாமா இப்படி என்ன பாடுவான்? குழியில் இருந்து என்னை தூக்கினீரே என்று சொல்லி என்று. அப்படியாங்க நம்ம அந்த சுச்சுவேஷனை, அந்த அட்மாஸ்பியரை நீங்கள் தான் மாற்றிக்கொள்ளணும். ஏன்னா நமக்கும் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டோட வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை ஒருபொழுதும் என்ன செய்யாது? பொய் உரையாது. இந்த வார்த்தை எப்பொழுதும் என்ன செய்யாதான்? பொய் உரையாது. ஹல்லேலூயா. ஸோ நீங்கள் சேடாக இருக்கணும் அப்படின்றது ஆண்டவோட திட்டம் இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவோட திட்டம். ஆகவே கர்த்தருடைய வழி எப்படி இருக்கும் என்று சொன்னால், எனக்கு பிரியமான தேவனை, சேஞ்ச் the situation. உங்கள் சூழ்நிலையை மாத்துருங்க. வசனம் சொல்லுகிறது 16ல, ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன்? நான் ரிச். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்? ரிஜாய்ஸ் இன் the Lord. என்ன பண்ணுமா? சந்தோஷமா இருங்க. ஆனால் சொல்லுவாங்க, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு மூஞ்சி. யார் பார்த்தாங்கன்னு தெரியல, இஞ்சிலாம் குரங்கு சாப்பிட்டுச்சான்னு தெரில. ஆனால் ஒரு பேர் வச்சுருக்காங்க, இஞ்சி தின்ன குரங்குன்னு சொல்லி. நீங்கள் ஏதாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், இல்லையா? நம்ம எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக தான் இருக்கணும். ஐயோ அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே, புலம்பக்கூடாதுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா புலம்பிட்டே கிடப்பாங்க கிடந்து. ஆண்டவர் அது கொடுக்கல, இது கொடுக்கல. ஆண்டவருக்கு ஞாபகப்படுத்துறவன் யார் தெரியுமா? சந்தேகப்படுறவன். நீங்கள் சந்தேகப்படுற ஆட்கள் அல்ல, ஆண்டவரோட நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகள். ஹல்லேலூயா. அது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும். அப்புறம் ஆண்டவரோட வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அந்த 16ஆம் வசனம் முடிஞ்சு படிக்க, இதோ
இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன்,
ஆண்டவர் சொல்றா உள்ளங்கையில் என்ன பண்ணியிருக்காரா? வரைந்து வைத்திருக்கிறேன்.
உன் மதில்கள் எப்போது என் முன் இருக்கிறது.
ஆமாம், உன் மதில்கள் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறது. அப்படி அந்த காலத்தில் யூதமார்கள் என்ன செய்வாங்க, எருசலேமுடைய ஆலயத்தை இந்த வலது காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை குத்தி வச்சிருப்பான். டாட்டூஸ் அந்த நாளே வந்துருச்சு. இருக்கிறது உன் பிரச்சனைக்கு முன்பாக இருக்கிறது, உன் போராட்டம் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், நான் சரி செய்வேன், நீ என்ன பண்ணு, நீ துதி, நீ ஆர்ப்பரி, நீ ஆனந்த சத்தமிடு. Shout with the Lord, shout with the loud voice. ஆண்டவர் என்ன பண்ண, கம்பீரமாய் பாடு, பிரச்சனையை பார்க்காத. தேவனுடைய சமூகத்தில் நீங்களும் நானும் கான்ஸ்டன்டா ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது ஆண்டவராக தேவன் சொல்லுகிறார், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஸோ எனக்கு எல்லாம் தெரியும். ஆண்டவராக தேவன் சொல்றார், is constantly வாட்சிங். ஆண்டவர் தொடர்ந்து உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். ஜனவரி மாதத்தில் பார்த்த ஆண்டவர் இந்த பிப்ரவரி மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த நிமிஷத்தில் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் வந்திருக்கிறத அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹalleluya. கான்ஸ்டன்ட்லி வாட்சிங். Is a super computer. ஹalleluya. அவரோட மைண்டு பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரிலாம் இருக்கிற மைண்டில் நம்ம வந்து எப்படி போயிடுவோம், மறந்துடுவோம். வயசா வயசாவா இன்னும் மறந்துடுவோம். எங்கே வச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி எங்கேயாவது வச்சுட்டு தேடு தேடு தேடுவோம். சாவி எங்கேயாவது வச்சுட்டு என்ன பண்ணுவோம், தேடு தேடு தேடுவோம். ஏன் மறந்துடுது? சரிங்களா, நான் சொல்கிறது கரெக்டுங்களா? சாவி எங்கேயாவது வச்சுருவோம், ஆனால் சாவியை வந்து தேடிட்டு இருப்போம். ஆகவே சின்ன விஷயமானாலும் சரி, பெரிய விஷயமானாலும் சரி, கர்த்தராகிய தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் வார்த்தை கொடுக்கிறார். He will not forget you. இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை எதிலையும் ஆண்டவர் விட்டு கொடுக்க மாட்டார், மறந்து போக மாட்டார். சொல்லுங்க, வசனத்தை சொல்லுங்களேன். ஹalleluya. 14 19 15. நான் உன்னை மறப்பது, I will not forget you. அந்த ஒரு வேர்டு போதும். It can speak whole life. அந்த ஒரு வார்த்தை போதும். ஆண்டவர் என்ன மறக்க மாட்டார். உங்களுடைய பழைய காலத்து நினைவுகளை ஆண்டவர் மறக்க மாட்டார். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தீங்க அதை மறக்க மாட்டார். அதாவது ப்ரெசன்ட் டேஸை ஆண்டவர் மறக்க மாட்டார். உங்களுடைய ஃபியூச்சர் உங்களுக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவர் மறக்க மாட்டார். உங்களுடைய எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், மறக்க மாட்டார். ஆண்டவர் மறந்து விட்டாரோ என்று சூழ்நிலை உங்களுக்கு இல்லை, வேண்டாம். ஆண்டவராகிய தேவன் உங்களும் என்னையும் ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே சம்டைம்ஸ் சில நேரத்தில் சில பாடுகள், சில சுச்சுவேஷன் வரும்பொழுது நம்ம என்ன செய்கிறோம், மறந்து போயிடுறோம், பயந்து போயிடுறோம், திகழ்ச்சி அடைகிறோம். ஆகவே பிரியமான தேவஜன, ஆண்டவராகிய தேவன் உங்கள் கான்ஸ்டன்ட்லி ஆண்டவர் தொடர்ந்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். ஆகவே பிரியமான தேவஜனமே, தேவனுடைய நாமம் உங்களிடத்துல மகிமைப்படும்படியாக நான் செபிக்கிறேன். ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு, அந்த ப்ராப்ளத்தை ஆண்டவர் சால்வ் பண்ணிடுவார். அடுத்த ஒரு ப்ராப்ளம் வரும், அந்த ப்ராப்ளத்தையும் ஆண்டவர் சால்வ் பண்ணுவார். இனி எத்தனை ப்ராப்ளம் வந்தாலும் கர்த்தர் சால்வ் பண்ணுவார். ஏன்னா ஆண்டவர் உங்களை, ஆமென், அந்த நினைவு இருக்கணும். ஐயோ இதுலேருந்து நான் தப்பிச்சிட்டேன், ஆனால் அடுத்தது இருக்கும் பாருங்க, அதுலேருந்து ஆண்டவர் உங்களை தப்பிப்பார். God remember you dear people. ஆண்டவர் உங்களை இந்த பிரச்சனை வரத்துக்கு முன்பாகவே, உங்களுக்கு தெரியறதுக்கு முன்பாக அவருக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில் நீ வரப்போறேன்னு அவருக்கு தெரியும். அவருக்கு தெரிந்து என்ன பண்ணுவார்னா, அந்த பிரச்சனையிலேருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். நம்புற ஒரு ஆமென் சொல்லலாமா? நம்புற ஒரு ஆமென் சொல்லலாமா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா லூக்கா 15ஆம் அதிகாரத்தை அந்த ப்ராடிகல் சன்ஸ், அதாவது கெட்ட குமாரன், அந்த மகன் வந்து என்ன செய்தானா, கெட்ட குமாரன் என்ன பண்ணானா, அப்பாட்ட வந்து பணத்தெல்லாம் வாங்கிட்டு போய் எங்கே போயிட்டான், வெளி தூரத்துக்கு, வெளி தேசத்துக்கு போயிட்டான். பணத்தை செலவழிச்சிட்டான். எப்போ செலவழிச்ச பிறகு சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ நினைக்கிறான், நமக்கெல்லாம் பிரச்சனை வந்த பிறகு தான் நம்ம ஃபாஸ்டிங்கே போடுவோம். இந்த பிரச்சனை வந்துருச்சு, ஐயோ இதுலேருந்து தப்பிக்கணும், அதனால என்ன பண்ணுவான், ஆண்டவரை தேட ஆரம்பிப்பான். ஆனால் பிரச்சனை வருவதற்கு முன்பாகவே நீங்கள் ஆண்டவரை தேடினீங்கன்னா நீங்கள் போகிற பாதை, நடக்கிற பாதை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஆகவே இந்த ப்ராடிகல் சன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த கெட்ட குமாரன் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவன் வெளியூரில் போகிறான். வெளியூரில் போயிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு இல்லை, எல்லாம் காலியாயிருச்சு. அப்போ நினைக்கிறான், யாரா நினைக்கிறான்? அப்பாவை நினைக்கிறான். ஆனால் அப்பா என்ன பண்றாரு, எப்பொழுதும் அவன் நினைவாகவே இருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் நினைவாகவே இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதத்தை கர்த்தர் வெற்றியாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஆண்டவர் ஆசீர்வதித்துட்டு இருக்கார். ஆகவே அவங்க அப்பா என்ன செய்றார், எப்பவும் அவருடைய நினைவா இருக்கிறார். அப்பா என்ன பண்ணார்னா, மகன் வந்த பொழுது தகப்பன் ஓடி போய் என்ன செய்யறான், அவனோட பையனை கட்டி பிடிச்சிக்கிறான். கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, அது மாத்திரம் இல்லைங்க, வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஆடை, அதுக்கப்புறம் மோதிரம் இதெல்லாம் போட்டு ஈவன் அவனுக்கு செருப்பு கூட வாங்கி வச்சிருக்காருங்க. சூப்பர்ல. அப்பா பாருங்க எப்படிப்பட்ட, நம்ம அப்பா அப்படிப்பட்ட அப்பா தான். செருப்பு கூட பார்த்தீங்கன்னா அவனை வாங்கி வச்சிருக்காரு. அப்பாவோட நினைவு எப்பவுமே உங்களை குறித்து தான். அப்பாவோட நினைவு எப்பொழுதும் உங்களை குறித்து தான். பிரியமான தேவஜனமே, நீங்க சொல்லணும், எந்த டோர் மேட்டை மிதிக்கிறவங்களாம் ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கணும், எங்க வீட்டுக்குள்ள வர்றவங்களாம் ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கணும், நானும் ஆஸ்வதிக்கப்பட்டிருப்பேன். எங்க வீட்டுக்குள்ள உங்க டோர் மேட்டை கூட கர்த்தர் ஆஸ்வதிப்பார், உங்க படுக்கையை கர்த்தர் ஆஸ்வதிப்பார், உங்க இல்லத்தை கர்த்தர் ஆஸ்வதிப்பார். ஆமென், ஹalleluya. Though even the chappal was not forgotten. அது கூட ஆண்டவர் மறந்து போல கர்த்தர் உங்களை ஆண்டவர் நினைவு கூறுகிறார் இருக்கிறார். ஆகவே ஆதியாகமம் 40:14 நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் இருக்கிறது. யோசேப்பு எங்க இருக்கான்னு சொன்னால் சிறைச்சாலை இருக்கிறான். அப்ப ரெண்டு பேருக்கு இருக்காங்க, அங்கே ஒரு கைதிகளாக இருக்காங்க. ஒருத்தன் ஒரு கனவு காண்றான். 3 கூடைகள் மேலே வைத்திருக்கப்பட்டது, பலகாரமெல்லாம் அது ராஜாவோட பார்வோனுக்கு கொண்டு போகப்பட்டது. அதை பட்டு அதை மேலே இருக்க இந்த கூடையில் இந்த பறவைகளெல்லாம் எடுத்து கொத்தி கொண்டு தின்னுது. இன்னொன்று 3 திராட்சை செடியும் 3 கொடியையும் பார்க்கிறான். அது பூத்து அது பழுத்து அது பழமாக இருக்கிறது. இந்த சப்பனத்துக்கு அவன் விளக்கம் கொடுக்குறான். என்ன விளக்கம் கொடுக்குறான்னா, இந்த 3 நாளில் நீ செத்து போயிடுவ, உன்னை தூக்கில் போட்டுருவாங்க முதல் சொன்னவனுக்கு. அடுத்ததுக்கு இந்த பானபாத்திரக்காரன் சொன்னார், இந்த 3 நாளைக்குள்ளே நீ என்ன பண்ணுவ, ஆண்டவர் உன்னை திருப்பியும் அதே இடத்துல கொண்டு வந்து வைக்க போகிறாரு, நீ பழையபடி பார்வோனுக்கு நீ என்ன பண்ணுவ, திராட்சரசம் வார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் சொல்ல படிங்களேன். 40:14 அதிக
இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதுமன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது
நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை
என்னை நினைத்து, என்மேல் தயவு வைத்து, என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும்.
பாருங்க, இந்த இடத்துல அவன் சொல்றான், எல்லாம் சொன்ன பிறகு அவன்கிட்ட சொல்றான், பாரு நீ என்ன உனக்கு சொல்லியிருக்கேன், நீ என்னை என்ன பண்ண, தயவுசெய்து பார்வோனுக்கு நான் அப்படிலாம் செய்யலைன்னு சொல்லி சொல்லு. ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், மறந்துட்டான்.
இன்னைக்கு உற்றார் உங்களை மறந்து போவாங்க, உங்களோட நண்பன் உங்களை மறந்து போவாங்க, உங்களுக்கு வேண்டியவர் மறந்து போவாங்க. என் ஆண்டவர் மறக்க மாட்டார். குறித்த நாள் வரும்பொழுது யோசேப்பு தீவிரமாய் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வர ஆரம்பித்தார். அதே ஆண்டவர் இன்னைக்கு மற்றவர்கள் உங்களை மறந்து போகலாம். இன்னொரு காரியம் என்னவென்று சொன்னால், எஸ்தர் புத்தகத்தில் மொர்தெகாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செய்தி, அதாவது ஞாபக புஸ்தகம்னே ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் மொர்தெகாய் செய்த எல்லா வேலையும் அகஸ்வரி ராஜாவை கொல்வதற்காக வந்த ஆட்களை அவன் கண்டுபிடிச்சி அவனை நிர்மூலமாக்கி அவனை இந்த ராஜாவை ஆபத்திலிருந்து காப்பாற்றினதை அந்த ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. பேரு ஞாபக புத்தகம். ஆனால் அவனுக்கு வெகுமதி எதுவும் கொடுக்கப்படலை. அவனுக்கு என்னாச்சுன்னா, ஒரு நாள் ராஜாவுக்கு என்ன வரல, தூக்கம் வரல. இன்னைக்கு சொல்கிறேன் பாருங்க, உங்களை மறந்தாங்கன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. ஆண்டவர் அப்படிதாங்க, வைராக்கியம் உள்ள ஆண்டவர். மறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கம் இல்லாமல் ஆக்கிடுவார். சங்கீதம் 121:4 என்ன சொல்லுகிறதுனா, இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவது இல்லை. ஆமா, ஆண்டவர் நீங்க தூங்கணுன்றதுக்காக அவர் உங்களுக்காக எனக்காக அவர் எப்பொழுதும் உங்க மேல பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆமே, நீங்க நல்லா தூங்கணும், நீ நல்லா இளைப்பாற வேண்டும் என்று சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மற்றவர்கள் என்ன செஞ்சார்களா, மறந்து போனார்கள். இந்த இடத்துல யார் மறந்து போறான்னா, பானபாத்திரக்காரன் மறந்து போனா. அதுக்கப்புறம் என்ன, யார் மறந்து போனான்னு சொன்னால், ஞாபக புத்தகம் எழுதி வைத்திருக்கிற இந்த ஞாபக புத்தகம் எழுதி வச்சிருக்கிற ராஜா ஒரு நாள் தூக்கம் இல்லாமல் அதை எடுத்து படிக்கிறார். அதை படிக்கும் பொழுது என்ன நடந்துச்சுன்னா, இவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் செய்ததா என்று கேட்கும் பொழுது செய்யப்படவில்லை. உங்களுடைய உதவிய அங்கீகாரம் கிடைக்கல, கவலைப்படாதீங்க. கர்த்தர் எப்பொழுதும் உண்மை உள்ளவராக இருப்பார். அவர் கரெக்டாக பார்த்து ஞாபகம் வைத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே நான் சொல்றேன் இன்னொரு காரியம் இது சொல்றேன், தன்னை குறித்து நம்மளே எப்படி எப்படி மறந்துடுது. ஆகாருடைய காரியங்களை பார்க்கும் பொழுது ஆகார் சொல்றா, ஆதியாகமம் 21:15-16 ஆகார் சொல்கிறா. அவ என்ன சொல்றானா, இன்னைக்கு
துருத்தியிலிருந்து தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழ் விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்.
உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது?
கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது?
பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார்.
பயப்படாதே. ஆ ஆ ஆ ஆ
நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார்.
ஆ ஆமென். இதே வசனம் அவளுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கிறது. முன்ன அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா இந்த அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நீ பெரிய ஜாதியாவ, நீ திரும்பி வீட்டுக்கு போ. அவ வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனான்னு ஆபிரகாம் பார்க்குறான், பாபா ஆகார் நல்லா இருக்கியான்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்றான். மறுநாள் காலையில் என்ன பண்ணுறான், ஒரு பாட்டில் தண்ணியும் அப்பத்தை கொடுத்து அனுப்பிச்சி விட்றான். இப்போ அனுப்பும்பொழுது பார்த்தீங்கன்னா தண்ணி துருக்கியில் இருக்க தண்ணி செலவழிஞ்சிச்சு. இப்போ அவன் என்ன பண்ணிட்டான், அவளுக்கு சொல்லப்பட்ட ஆசீர்வாதத்தை அவ என்ன பண்ணா? வாக்குத்தத்தை மறந்து போனான். மறந்து போனபடினால தான் அழுக. இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், இன்றைக்கு கர்த்தர் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் உன்னை, நான் உன்னை, இயேசு உன்னை, என் தேவன் உன்னை, எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் இயேசுவே கூப்பிடுங்க, ஆராதிக்க ஆரம்பிங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர்கிட்ட பார்த்து சொல்லுங்க, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் வைத்தீரே நன்றி. இப்படி சொல்லும் பொழுது பாருங்க, பிரச்சனை தானா ஓடி போயிடும். ஐயோ, அவன் அழுவான்னு நினைச்சனே, இவன் துக்கப்படுவான்னு நினைச்சனே, இவன் ஏதாவது பண்ணிக்குவான்னு நினைச்சனே, இவன் பயந்து போயிடுவான்னு நினைச்சனே, இவன் பாட்டு பாட்டிட்டு இருக்கான். பிசாசை ஜெயிக்கிற ஒரே இடம் தெரியுது தெரியுமா? துதி தான். ஆமென். நீங்க துதிக்கும் பொழுது வசனம் சொல்லுகிற ஏசாயா 49:13.
வானங்களே, கெம்பீரித்து பாடுங்கள்.
என்ன பாடணுமா? கம்பீரித்து பாடணுமா? நீங்க பாடணும்னு ஆண்டவர் ஆசைப்படுறார். ஏன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறையிருப்பில் இருக்காங்க. சுச்சுவேஷனுக்கு அழுகுறது தான் கரெக்டு, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் கஷ்டம் வரும்பொழுது, நஷ்டம் வரும்பொழுது, பாடுகள் வரும்பொழுது, துக்கம் வரும்பொழுது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. என் ஆண்டவர் உங்களை மறப்பதில்லை. உங்கள் பிள்ளைகளை மறப்பதில்லை. உங்கள் பிள்ளையுடைய கல்யாணத்தை மறப்பதில்லை. உங்கள் வேலையை மறப்பதில்லை. உங்கள் சம்பாதியத்தை மறப்பதில்லை. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீட்டை கர்த்தர் கொடுப்பார், மறப்பதில்லை. கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை கர்த்தர் கொடுப்பார். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஆண்டவருக்கு இது தெரியாது அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை இல்லை இல்லை, ஆண்டவருக்கு உன்னுடைய சின்ன காரியங்களும் தெரியும், உன்னுடைய பெரிய காரியங்களும் தெரியும். அவர் மறந்து போக மாட்டார். ஆகார் மறந்து போயிட்டாரு. அது மாத்திரமல்ல, யோசேப்புக்கு சொன்னப்பட்ட அந்த பானபாத்திரக்காரன் மறந்து போயிட்டான். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாபக புத்தகத்தில் எழுதப்பட்ட காரியங்கள் மறந்து போச்சு. ஆண்டவர் தூக்கம் இல்லாம ஆக்கினாரு. ஆகவே மறந்து போன காரியத்திலெல்லாம் ஆண்டவர் ஜீவன் கொடுத்து கர்த்தர் எழும்பு வர போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவஜனமே, இன்னைக்கு ஆண்டவராகிய தேவன் உங்க மத்தியில் இருக்கிறார். உங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் இருக்கிறது. நீங்க ஏன் மறந்து போனீங்க? உங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் இருக்கிறது. கர்த்தர் முன்னே போவா. ஆமென். அவருடைய இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் உன் பிறகு பாதுகாக்கிறவர் இருக்கிறார். இந்த வசனமெல்லாம் ஞாபகத்தில் இருக்கணும். மேடம், வசனத்தில் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஒரு பாட்டாக பாட ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமென். நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை என்னை கூட்டி சேர்க்கிறார். இப்படி சொல்லும் பொழுது கர்த்தர் எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் உங்களுக்கு முதல் முதலாக கர்த்தர் ஆண்டவர் சில டைமில் கொடுக்க மாட்டார். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் எண்ண முடியாது. 100 ரூபா கொடுத்து டேலி பண்ணுன்னு சொன்னால் நம்ம 100 ரூபாவை 15 தரம் எண்ணுவோம். அப்படிப்பட்ட ஆண்டவர் எப்படி 1 கோடி ரூபா உங்கள் கையில் கொடுப்பாரு? நான் ஒர்க் பண்ண இடத்துல கரெக்டாக டேலி பண்ணி சாயங்காலமானால் அக்கௌண்ட்லாம் டேலி பண்ணி கொடுத்துட்டு தீமான போட்டுடணும். அது என்ன பண்ணால் சில டைமில் ஏதாவது ஒரு நோட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா தர தர தரம் பயந்து போய் கடந்து அப்படியே சாவும். டினாமினேஷன் போட்டு எழுதி பிடிக்கிறதுக்குல. ஏன்னா மறதி. இன்னைக்கு மறதின்றது நிறைய பேருடைய வாழ்க்கையில் இருக்கிறது.
வயசாயிடுச்சு, அதனால மறதி. நீங்கள் நிறைய பேர்த்தில் பார்த்தீங்கன்னா மறதி. உங்களை மாதிரி ஆண்டவர் நினச்சிக்காதீங்க. அவருக்கு ரிமைண்ட் நீங்கள் பண்ணாதீங்க, அவர் ஆட்டோமேட்டிக்காக செய்வார். ஆமென், ஹalleluya. ஆண்டவர் நிகழ்காலத்திலும் ஆண்டவர் உங்களை மறப்பதில்லை. ஆண்டவர் கடந்த காலத்திலும் ஆண்டவர் உங்களை மறப்பதில்லை. எதிர்காலத்திலும் ஆண்டவர் உங்களை மறப்பதில்லை. ஹalleluya. நான்காவது காரியம், கர்த்தர் என்ன பண்ண போறாராம்? கோயிங் டு ரீபில்ட். ஆண்டவர் உங்களை கட்டி எழுப்ப போகிறார். உங்களுடைய ஃபெயிலியர் எல்லாம் ஆண்டவர் சக்சஸ்ஃபுல்லாக மாற்றப் போகிறார். எல்லா இடத்துல கர்த்தருடைய வெற்றி உங்களிடத்துல வரப்போகுது. காரணம், அவர் உங்களை மறப்பதில்லை. ஹalleluya. இந்த நல்ல செய்தி கொடுத்து இந்த உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. ஹalleluya. அது ஞாபக புத்தகத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. நம்புறீங்களா? நீங்க நினைப்ப, ஐயோ கர்த்தர் என்னை மறந்தாரோ? நோ, அவர் ஞாபகம் தான் வச்சிட்டு இருக்கார். நீங்க அவருக்கு ரிமைண்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. உங்க வேலை என்னன்னா துதிக்கிற வேலை. நீங்க துதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹalleluya. நான் சொன்னேன் இல்லையா, யாக்கோபு பெறப்பட்டு போறான். கல்லு தான் இருக்கு. கல் வந்து அது எப்படி ஒரு ஆள் கல்லுல தூங்குறான்னு தெரியல எனக்கு. ஆனா அந்த கல் ஆண்டவர் என்ன மாத்துறான்னா பில்லோவா மாத்திட்டார் இல்லையா? அது மாத்திரம் இல்லை, என்ன பண்ண, வானம் அவனுக்காக திறக்கப்பட்டுச்சு. வந்தான், பார்த்தான், தேவன் இருக்கிறத பார்த்தான். இந்த இடத்த உனக்கு கொடுப்பேன்னு சொன்னார். காலில் எழுந்திரிச்சு என்ன பண்ணான், ஒரு கல்லை வச்சு எண்ணெயை வார்த்து அந்த இடத்துக்கு என்ன பண்ணான், பெத்தேல் என்று பேரிடுவாங்க. பெத்தேல் என்று பேரிடுவாங்க. பேரிடுகிறேன்னு சொல்லிட்டு பேரை வச்சுட்டு போயிட்டான். திரும்பி வரப்ப பார்க்குறான், இரண்டு பரிவாரங்களோடு அவன் வருகிறான். ஆமென். வெறுமனையா போன கோலும் கையுமாக போன யாக்கோபு பெரும் கூட்டமாக வருகிறான். ஆனால் அவனுக்கு அதில் சந்தோஷம் இல்லை. அவனுக்கு தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும். பிள்ளைகள் மனைவியெல்லாம் ஒரு வேலைக்காரெல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு ஆண்டவர் கூட தனிமையாக இருக்கிறான். தனிமையாக இருக்கிறப்ப ஆண்டவர் கூட போராடுகிறான். ஆண்டவரோட போராடும் பொழுது பார்த்தீங்கன்னா அவன் என்ன செய்கிறான், ஆண்டவர்கிட்ட அந்த வார்த்தையை வாங்கி கொள்கிறான். உன்னுடைய பேர் இஸ்ரவேல். இன்னைக்கு அவன் பேரில் ஒரு நாடே உண்டாச்சு. ஒரு ஜபத்தினால ஒரு நாடு உண்டாச்சு. ஆமென். இஸ்ரவேல் என்று பேர். இஸ்ரவேல்னா தேவ பிரபு அப்படின்ற பேரை அவன் பெற்றுக்கொண்டான். ஆகவே பிரியமான தேவ ஜனமே, இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. சொல்லுங்களேன், கர்த்தர் உங்க குடும்பத்தை, உங்க வேலையை, ஆமென், நீங்க செய்யற எல்லா காரியத்திலையும் மறந்து போறதே இல்லை. கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார். காரணம், கர்த்தர் என்னை மறப்பதில்லை. ரொம்ப ஈஸியா ஒரே லைன்ல தான் அந்த வேர்டு. அந்த லைன்ல எவ்வளவு வார்த்தைகள் இருக்குது பாருங்க. ஒரே வேர்டு. ஆண்டவர் சொல்றா, கம்பீரித்து பாடு, துதித்து பாடு, சீயோன் குமாரத்தியை துதித்து பாடு. ஆமென், ஹalleluya. நீ சோகத்தோடு இருக்காத, வேதனையோடு கூட இருக்காத. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறார். ஆகவே பிரியமான தேவ ஜனமே, நான் உன்னை மறப்பதில்லை. சொல்லுங்க, நான் அவர் உன் என்னை, அவர் என்னை, அவர் என்னை. ஏசாயா 49:15. ஸ்ரீயானவள் தன் கற்பத்துக்கு மறந்தாலும் அவர் உங்களை மறக்க மாட்டார். உன் மதில் எங்கே எப்போ இருக்குமா? அவர் உள்ளங்கையில் இருந்திருக்கும். இப்படி எழுதிச்சுன்னா பார்க்க முடியும், இப்படி எழுதிச்சுன்னா பார்க்க முடியாது. கையில் அப்படி எழுதியிருக்கீங்க, உங்கள் பேர் எழுதியிருக்கு, உங்கள் சன் ஆஃப் எழுதியிருக்கு, உங்கள் வயசு எழுதியிருக்கு, உங்களுடைய தேவைகள் எழுதியிருக்கு. எல்லாம் ஆண்டவர் பார்த்து ஆகட்டும், அதன்படியே ஆகவதாக. ஹalleluya. யாபேஸ் ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தில் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்து உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை காத்தருளும் சொன்னபடிக்கு அந்த வார்த்தையில அந்த வசனத்திலே ஆன்சர் கொடுத்தார். அவன் செய்ததை தேவன் அவனுக்கு அருளினார். ஆமென். 1 நாளாகமம் 4:30 இருக்கு. யாபேஸ் ஜெபம் பவர்ஃபுல் ஜெபம். யாபேஸ்னா துக்கம் நிறைந்தவன். ஆண்டவர் மாற்றி அமைச்சார். ஆமென். உங்க சூழ்நிலையில் ஆண்டவராகிய தேவன் மாற்றி அமைக்கப் போகிறார். எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கப் போகிறார். சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த மாதத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க மறந்து போகல. மனுஷன் வேணா உங்களை மறப்பான். அந்த மறக்கிற மனுஷனுக்கு ஆண்டவர் தூக்கத்தை கொடுக்க மாட்டார். அவனை தூக்கம் இல்லாம ஆக்கிட்டுருவார். அந்தபடி ஆண்டவர் செய்வார். வசனம் தான் சொல்லுது, நல்லது செஞ்சவனுக்கு என்ன வரல, தூக்கம் வரல. அதனால ராத்திரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டே இருந்தார் ராஜா. அகஸ்வர் ராஜா முழிச்சிட்டே இருக்கார், எப்படா விடியும் விடியும் விடியும்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரியு ராஜா நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டே இருக்கார். தானியேலை போய் பார்க்கணும். தானியேலை போய் எப்படி பார்க்கணும்? ராஜா மாத்திரம் தனியாக நடந்து போய் பார்த்துட்டு வருவாரா? இல்லை நைட்டில் வாக்கிங் போகிற மாதிரி, காலைல வாக்கிங் போகிற மாதிரி வாக்கிங் போவாரா? ராஜா கூட ஒரு பெரிய பட்டாளமே போகும். அந்த பட்டாளத்துக்குமே தெரிஞ்சிச்சு என்னாச்சுன்னா, தானியேல் உயிரோடு இருக்கான். நான் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்பிவிக்க வல்லவராக இருந்தாரா? தெரியுது பாருங்க உங்களுக்கு, ராஜாக்கு தெரியுது. ஆனால் ஆம் ராஜாவே நீ வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். ஆம், தேவன் தம்முடைய தூதர்கள் அனுப்பி சிங்கங்கள் வாயை கட்டி போட்டார். இந்த மாதத்தில் நிறைய பேரோட வாயை கட்ட போறார். ஆமென். உங்களோட அதிகாரம் பண்றவங்கள ஆண்டவர் கட்ட போறார். பயப்படாதீங்க. நீங்க பூமியில எதை கட்டுவீங்களோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். ஆமேன், ஹalleluya. நிறைய பேரோட பிரச்சனை இந்த மாதத்துல ஆண்டவர் சால்வ் பண்ண போகிறார். ஏன் தெரியுமா? கர்த்தர் உன்னை மறப்பதில்லை. ஹalleluya. நம்ம மாத்திரம் தாழ்ந்து தாழ்ந்து போற பிள்ளை கர்த்தர் உங்களை உயர்த்தி உயர்த்தி கொண்டு போய் இருப்பார். ஆமென்.
கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம், சோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒரு மாதத்தை வெற்றியாக முடித்து புதிய மாதத்துக்குள்ளே நாங்கள் காலடி எடுத்து வைக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அதிகாலையில் நீ தேடுகிறவன் கண்டடைவான் என்ற வார்த்தைப்படி ஆண்டவரே, காலையில் வந்து உம்மை ஆராதித்து துதித்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்த வாக்குத்தத்தங்களை பெற இந்த மாதம் முழுவதும் நாங்கள் ஓடத்தக்கதான பெலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்கள் கிருபை பாராட்டியதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை ஆண்டவரே, ஏதோ என் உள்ளங்கைகளை உன்னை வரைந்திருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி எங்களை நீங்கள் ஆறுதல் படுத்தி தேர்தல் படுத்தியதற்காக நன்றி. இந்த நாளில் ஆண்டவரே, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார் என்ற வார்த்தைப்படி எத்தனையோ பேர் பாடுகள் துக்கங்கள் தாங்க முடியாதபடி ஆண்டவரே என்னை ஏன் மறந்தீர் என்று கேட்ட கேள்விக்கு நீங்கள் கொடுத்த பதிலுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றி ஆண்டவரே. நீ என்னால் மறக்கப்படவில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த வார்த்தையை கொண்டு எங்களை நீங்கள் தேற்றி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்கள் வரும் பிரச்சனைகளுக்கு எல்லாவற்றுக்கும் நீங்கள் முன்பாக கடந்து போவதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு வழி தெரியாமல் தடுமாறுற நேரங்களில் நீங்கள் எங்கள் பின்பாக இருந்து எங்களுக்கு வெற்றியும் ஆண்டவரே எல்லா காரியங்களையும் நடப்பித்து கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையை நாங்கள் முற்றிலுமாக நாங்கள் நம்பி ஓடத்தக்கதாக கிருபை கொடுங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளத்துக்கு கிருபை கொடுங்க. எல்லா சூழ்நிலைகளையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தாழ்த்தி நீ வெற்றியை கொடுத்து இந்த மாதத்தை முடிக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள திருநாமத்தை கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல இயேசு சுவாமி. ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட என்றென்றைக்கும் எப்பொழுதும் இருப்பதாக.
ஜெப தேவைக்கு 9894913619.